இந்த சொடக்கு போடுற செகண்ட் இருக்குல்ல, இந்த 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 கண்ணிமைக்கும் நொடின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி வாழ்க்கையில் சில அற்புதமான விஷயம் அப்போ தான் நடக்கும். அந்த மாதிரி அற்புதமான விஷயம் தான் நீங்களும் நானும் பிறந்தப்போ அந்த சொடக்கு போடுற செகண்ட் தான் நம்ம எல்லாருமே பிறந்திருக்கோம். ஸோ அந்த மாதிரி பிறந்ததாலே என்னமோ தெரில, எனக்கு இதுவே கனெக்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு சாஸ்கே கிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன், இந்த மகாராஷ்டிரா ட்ரிப் நான் ஜாயின் பண்ணிக்கிட்டுமா அப்படின்னு. இந்த மாதிரி டக்குன்னு யோசிக்காமல் வந்துட்டு வா மச்சான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டான். நானும் வந்துட்டு எல்லாமே பேக் பண்ணிட்டு எனக்கு இன்டர்ன்ஷிப் கரெக்டாக முடியுது, நான் கிளம்பிட்டேன். அடண்டடடடா 2023 பூனே ட்ரிப்பு கும்பே வாட்டர் ஃபால்ஸில் நாங்கள் சந்தித்த மனிதர்களும் 30 மனிதர்கள் அன்னைக்கு போன வருஷம் இந்நேரம். இந்த டைம் ஆகஸ்ட் 2024 நமக்கு கொடுத்த 27 மனிதர்களும் ஒவ்வொன்றும் தங்கங்க. அதாவது வந்த பூமி சொர்க்கம்தான், அதில் மனுஷன் தங்கம் தாங்கிற மாதிரி ஒவ்வொன்றும் தங்கம் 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 24 கேரட் தங்கங்கிற மாதிரி வேற லெவலில் ஒரு ஃபீல். ஸோ இந்த ட்ரிப் மகாராஷ்டிரா ட்ரிப்பை நீங்கள் கம்ப்ளீட்டாக 3-4 எபிசோடாக கேட்க போகிறீங்க. ஸோ இது மொதல் எபிசோடாக இருக்கும். இந்த மொதல் எபிசோடு எப்படி தொடங்குச்சு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு நம்ம என் குரல் பாட்காஸ்ட்டை வந்து கேட்டுட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக கேட்டுருந்தீங்கன்னா நிறையா ட்ராவல் எபிசோட்ஸ் கீழே இருக்குது, உங்களுக்கு பிடிச்சது எல்லாமே கேட்டுட்டு வாங்க. உங்கள் மனதில் பதிய என் சொந்த அனுபவத்தையும் உங்கள் சொந்த கற்பனையும் சேர்த்து தான் இந்த எபிசோட் நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. இதனோட தொடக்கம் எந்த இடத்துல ஆரம்பிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிரா ட்ரிப்புக்கு நான் போகிறேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் வந்து நீ கைடாவா நம்ம வந்துட்டு நீ எனக்கு வந்து ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லும் போது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் போனோம். அப்போ போகும்போது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜூம் மீட்டிங் அன்னைக்கு வந்துட்டு நான் வந்து என்ன சொல்கிறது, லைக் அதாவது ஒரு குட்டி பையன், குட்டி ட்ராவலர். அந்த குட்டி ட்ராவலராக இருந்து ட்ரெக்கிங் கைட் ஆகிட்டேன். அப்போ வந்து நான் டிவைன் பொண்ணுக்கு வந்து என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு வந்து மெசேஜ் அடிக்கிறேன். அப்படி மெசேஜ் அடிக்கும் போது என்னென்னா, she used to tell that உங்கள் ஃப்யூச்சர் இப்படி தான் இருக்கும், அந்த டேட்டூ கார்ட்ஸில் வந்து இப்படி இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லும் போது அன்னைக்கு வந்து நான் பெரிய நம்பிக்கை, நமக்கு இப்படி தான் வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து இது வெஸ்டர்ன் சைட்ஸில் வந்து இந்த மாதிரி ஜோசியம், நம்ம ஊரில் எப்படி ஜோசியம் பார்க்குறோம் அது மாதிரி அது ஒரு டிவைன் எனர்ஜி இருக்கிற ஒரு ஹீலர். அவங்க வந்துட்டு என் ஃப்ரெண்ட், என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து ஒரு ஹீலர், ஒரு ப்ரொஃபஷ்னல் ஹீலர். ஸோ அவங்க வந்து அப்படி எனக்காக அந்த டிவைன் எனர்ஜியில் ப்ரே பண்ணி அன்றைக்கி அவங்க சொல்லும் போது நீங்கள் ஃப்யூச்சரில் ஒரு பெரிய ட்ராவலர் ஆவீங்க அப்படின்னு சொல்கிறத தாண்டி நீங்கள் ஒரு கம்பெனியில் வந்து இப்படியெல்லாம் ஒர்க் பண்ணுவீங்கிற மாதிரிலாம் அவங்க அன்றைக்கி சொன்னாங்க. அந்த வாய்ஸ் நோட் இன்னும் எங்கிட்ட இருக்குது. ஸோ அப்படி அமையும் போது இந்த வாட்டி நீ ட்ரெக்கிங் கைடாக இவங்க ஐமேக்ஸ் அட்வென்ச்சர்ஸில் ஒர்க் பண்ணும்போது எனக்கு வேற மாதிரி ஒரு ஃபீல், அது வந்து சொல்ல வார்த்தையே கிடையாது. ஸோ வந்துட்டு நான் என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை தாண்டி என் நம்பி 4 பேர் வராங்களா, அந்த நம்பிக்கையை நம்ம எவ்வளோ பொறுப்பாக பார்த்துக்கணுங்கிற இந்த 7 நாள் மகாராஷ்டிரா ட்ரிப்பில் நான் நல்லாவே உணர்ந்தேனே சொல்லலாம். அதுக்கப்புறம் முதல் நாள் வந்துட்டு நாங்கள் எல்லோரும் ட்ரெயினை வந்து சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்குன்னு போய்கிட்டு இருக்கோம். அப்படி போயிட்டு இருக்கும்போது வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மனம் மகிழ்ந்திருந்தேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நம்மளோட பக்கத்தில் மூச்சு காற்று படுற தூரத்தில் ஒரு முஸ்லீம் நண்பர் வந்து நம்ம கூட இருக்கார். ஏன் முஸ்லீம் நண்பரை மூச்சு காற்று படுற தூரத்தில் கேட்குறேன்னா, நம்ம மூச்சு காற்றே வந்துட்டு அவங்க வந்துட்டு அன்னைக்கு காப்பாற்றினாலையும் அவங்களோட வளர்ந்த விதத்துலையினாலையும் தான் நான் சொல்லுவேன். சின்ன வயசில் அப்படி ஒரு சில நம்ம இந்த லாங் லாங் எகோங்கிற மாதிரி முன்னொரு காலத்தில் நான் அப்படி இருந்தேங்கிற மாதிரி நான் முஸ்லீம் அவங்களோட நண்பர்களோட அவங்களோட முஸ்லீம் தங்கச்சி ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோடதெல்லாம் பழகினால எனக்கு அது ரொம்ப கனெக்டாக இருந்துச்சு. அது நியாஸ் ப்ரோ வந்து என்கிட்ட சொன்னார், ப்ரோ நான் ஒருத்தன் தான் வந்து முஸ்லீமாக இருக்கேன், நிறையா பேர் ஹிந்துவாக இருக்கீங்க, எதுவும் பிரச்சனை இல்லையா அப்படின்ட்டு. ப்ரோ நம்ம எல்லாரும் ஒன்று தான் ப்ரோ, வாங்க இந்த ட்ரிப்பு உங்களுக்கு வேறு லெவல் மாற்றத்தை கொடுக்கும்னு அன்னைக்கு நான் அவரை சொல்லி ட்ரெயின் ஏற்றி அவர் உள்ளே கூட்டிகிட்டு போகும்போதும் அவர் என் கூட தோள் மேலே கை போட்டுட்டு பேசிட்டு வந்து, என்ன தங்கம் வாங்க பார்த்துக்கலாம், நான் போயிட்டு வரேன் தங்கம் அப்படின்னு அவர் சொன்ன விதம் இருக்குல்ல, அந்த 7 நாள் அவரோட மொத்த பெர்ஸ்பெக்டிவ், அதாவது மொத்த சிந்தனையும் மாற்றி விட்டுருச்சுன்னு சொல்லலாம். அவர் செம்மையாக என்ஜாய் பண்ணார், செம்மையாக ட்ரெக்கிங்கும் பண்ணார். ஸோ இந்த மாதிரி ஒரு தொடக்கத்தில் ஆரம்பித்த எங்கள் பயணம் வந்துட்டு எனக்கு என்ன பெரிய சர்ப்ரைஸ்னா, என்ன சொல்கிறது, நம்ம வந்து இந்த என்குரல் பாட்காஸ்ட்டை நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுவோம், இது பண்ணுவோம். ஆனால் எங்கேயோ ஒரு பக்கம் யாருக்கோ கர்நாடகாவில் இருக்கிறவங்க ரீச் ஆகி அவங்க வந்து நம்ம எபிசோடை கேட்டு நம்ம வந்து ஜி என்ன ஜி சர்ப்ரைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்டு சொன்ன அந்த ராஜு அண்ணா இல்லை வேற மாதிரி எனக்கெல்லாம் உள்ள பகிர்ந்து விட்டது. உள்ள மகிழ்ந்ததில்ல, அது ஆனந்த தாண்டவம் தான் ஆண்டனே சொல்லலாம். ஏன்னா நம்மளோட ஒர்க்கை வந்து யாருமே ரெகக்னைஸ் பண்ணாத அப்போ யாரோ ஒருத்தர் முகம் தெரியாத நபர் நம்மளோட உழைப்பையும் அந்த சொல்லி இருக்க விஷயத்தையும் பார்த்துட்டு நம்மளோட அந்த யுனிக் ஸ்டைல் ஆஃப் விஷயம் இருக்குல்ல, அந்த தனித்துவத்தை வந்து பாராட்டுறாங்கங்க. தனித்துவமாக இருந்தால் ஒதுக்கி வச்ச கூட்டத்தில் இருந்த எனக்கு தனித்துவமாக இருந்தாலும் பாராட்டுறாங்கிற ஒரு விஷயம் தான் வந்துட்டு வேற லெவல் ஒரு ஃபீல். ஸோ அந்த ஃபீல்லே வந்துட்டு பார்த்துட்டு அப்புறம் வந்து நைட்டு வந்து சாஸ்கே அப்புறம் ஜெனி இவங்களோடலாம் பேசிட்டு எப்படியெல்லாம் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகலான்னு ஒரு பிளான் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் ப்ரொஃபஷ்னலாக ரொம்ப செம்மையாக பண்ண ஒருத்தர் வந்து எல்லாருமே வந்த 27 பேரும் இப்படி கைத்தட்டணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் பார்த்துக்கிட்ட விதம் அப்படியே அவர் பாஸ்கர். நீங்கள் போக போக இருக்க எபிசோடில் கேட்பீங்க. ஸோ இது வந்து நம்ம ட்ரெயின் எபிசோடு தான், இந்த முழுக்க முழுக்க எபிசோடாக இருக்குது. ட்ரெயினில் வந்து ஒரு சாய் விற்கிறான்னா எனக்கு வந்து சிரிப்பாக வந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து 27,000 ரூபாய் சம்பளம் தான் தம்பி தங்கச்சி. 27,000 ரூபாய் சம்பளம் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அந்த ட்ரெயினில் வந்துட்டு நம்ம நிற்போம், இது பண்ணுவோம். ஏன்னா நம்ம பே பண்ணியிருக்கோம். நம்ம இறங்கும்போது அவங்க வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த டீ பக்கெட்டை வந்து தூக்கிட்டே நிற்கணும், அதுக்கப்புறம் வைக்கணும், டோரை திறந்து இது பண்ணணும். ஸோ இதுக்கெல்லாம் அந்த 27,000 ரூபா ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரில அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதிகமான உடல் உழைப்பும் கொஞ்சமான காசும், அதாவது உழைப்பான் உழைப்பாளி உண்டு கொடுப்பவன் முதலாளியா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த சாய் அண்ணா கிட்ட அவர் வந்து I can feel them, அந்த ஃபேஸில் பார்த்தா தெரியுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்களோட பேசி பழகி ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். ஏன்னா நாங்கள் இங்கேருந்து Kalyan station, Coimbatore to Kalyanam ஒரே ட்ரெயின், திரும்பி வரும்போதும் அதே ட்ரெயின் தான். ஸோ எல்லோரும் கேட்டாங்க ட்ரிப் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. நாங்கள் ட்ரெயினில் அந்த IRTCயில் ஒர்க் பண்ணுற அந்த கேக் இது சாப்பாடு இது பண்ணுற அண்ணாஸ்லாம் கேட்டாங்க. ஸோ அப்படி கேட்டுருக்கும் போது அப்போ ஒரு விஷயம் இல்லை, பிரம்மாண்டத்தின் உச்சம்டா தம்பி. நம்ம தங்கச்சியெல்லாம் சில பேர் மாடலிங் பண்ணும்போது இல்லை, அவங்களுக்கு காஸ்மெட்டிக்ஸ் வரும், அவங்க யூஸ் பண்ணணும், அவங்களோட ஸ்கின் வந்து இதாகும், வேறு லெவலில் ஃபீல் ஆகும். அடுத்த நாள் காலையில் வந்து ட்ரெயினில் வந்துட்டு ஒரு அக்காவை பார்க்குறேன். அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாஜிஸ் எக்ஸ்டெண்டட் ஃபேமிலியில் நம்மளோட ட்ரீம் மதர் ரஞ்சிமா இவங்க எல்லாத்தையும் சேர்த்தி வச்ச ஒரு ஆள். அவங்கள பார்க்கும்போது இல்லை, இங்கே என்ன கேட்டீங்க, அப்படி அவங்க யோகாவாலேயே இப்போ என்னோட தங்கச்சி இவங்கெல்லாம் மாடலிங் பண்ணும்போது வித்தவுட் மேக்கப் அவங்க வெளியே போனாங்கன்னா ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஃபோட்டோ எடுக்க மாட்டான். அந்த மாதிரி ஸ்கின் டோன், அதுக்கப்புறம் ஸ்கின் வந்து மாறி இருக்குது. பட் இவ்வளோ இயர்ஸ் யோகா பண்ணி அவங்க பாடி மெயின்டைன் பண்ண விதம் இருக்குல்ல, அதுலேயே நான் வந்து இன்ஸ்பயர் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் நம்மளோட உடம்பையும் நம்மளோட ஸ்கின்னையும் நம்மளோட ஆர்கன்ஸையும் நம்ம பார்த்துக்கிற விஷயம் மெயினாக எதில் இருக்குது தெரியுமா? நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்குது அப்படின்னு விஜய் என்கிட்ட சொல்ல நான் ஆடி போயிட்டேங்க. நான் வந்து தனுஷ்மாயனோட ட்ரெக்கிங் பேக்கை தான் பார்த்துருக்கேன். என்னோட செஸ்ட் ஹைட்டுக்கு இருக்கும் அவரோட பேகு, கிட்டத்தட்ட 15 to 20 kg weight இருக்கும். அவரோட பவர் பேங்கே 1.5 கிலோ. ஸோ அந்த மாதிரி ஒரு மனுஷனை பார்த்துருக்கேன். இவங்க என்னன்னா இவங்க அதுக்கு ஈக்குவலாக வந்துட்டு அந்த பேக் எடுத்துகிட்டு வரும்போது நான் பார்த்து வியந்து விட்டேன் அப்பா. அப்புறம் வந்து நம்ம புஷ்பாக்கா வந்துட்டு அந்த அன்னைக்கு ட்ரெயினில் வந்துட்டு புளி சாதமும் சுண்டலும் கொடுத்தாங்க. இது சில சில இடத்துல தாங்க எதையும் எதிர்பார்க்காம நம்ம ஒருத்தர் சோறு தருவாங்கல்ல, அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு என்றைக்குமே நான் பெருங்கடவுளாக பார்க்குற ஒரு விஷயம் இந்த பசி. அந்த பசியை போக்குற ஒருத்தவங்க தான் வந்து விவசாயி. அந்த விவசாயியும் தாண்டி தன் உணவை தன் முன் வந்து பசி என்று கேட்கும்போது அதை தந்தால் நீயும் கடவுள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் வந்துட்டு எனக்கு அந்த அன்னைக்கு அவங்க புளி சாதமும் அந்த சுண்டலும் கொடுக்கும்போது இதாச்சு. ஸோ அன்னைக்கு ட்ரெயினில் நாங்கள் எல்லாரும் பேசி பழகி இது பண்ணிருக்கும் போது ஒவ்வொருத்தரும் என்னோட அந்த பாட்காஸ்ட் இந்த ராஜு அண்ணா வந்து மற்றவங்க கிட்ட எப்போவுமே நம்மளை பற்றி நல்லதா ஒருத்தங்க வந்து ஒருத்தங்கிட்ட சொல்கிற விஷயம் இருக்குல்ல, அவங்க எவ்வளோ பெரிய நல்லவங்க தெரியுமா? ஏன்னா அதால் அவங்களுக்கு என்ன பயனாக போகுது? ஏன்னா இப்போ வந்து இந்த என்ன சொல்கிறது, ஏதாவது ஒன்று செஞ்சாதான் நான் உனக்கு உதவியே இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, நீ எனக்கு செய், நான் உனக்கு திருப்பி செய்கிறேன், அதை நீ உதவியாக கன்சிடர் பண்ணிக்கோ அப்படிங்கிற காலகட்டத்தில் எனக்கு அந்த அண்ணாக்கு நான் என்னை பற்றி பெருமையாக சொல்கிறதாலேயோ இல்லை என்னோட உழைப்பை என்னோட கண்டென்ட்டை மற்றவங்ககிட்ட சொல்கிறதாலேயோ அவருக்கு என்ன கிடைக்கும் இல்லை எனக்கு என்ன கிடைக்கும்னு தெரில. ஆனால் அவர் சொன்ன விதம் இல்லை, அது வந்து ஒரு மகா மனிதன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி அந்த ட்ரெயினில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 40 to 80 hours போகும்போது ஒரு குட்டி சம்பவம் பண்ணிட்டேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு என்னங்க தெரியும், நான் ஒரு குழந்தை. அந்த குழந்தை வந்துட்டு நீங்கள் இப்போ நீங்கள் அப்படியா அப்படின்னு தெரியாமல் ஒருத்தங்களை கேட்டுட்டேன். It was little hurt. ஏன்னா வந்துட்டு அவங்க அப்படி இல்லைங்கும் போது அவங்கள நீங்கள் இப்படி தான் அப்படின்னு சொல்லும் போது அது எப்படி இருக்கும். எனக்கு அன்றைக்கி தான் வந்து சாஸ்கே வந்து சொன்னான், நீ வந்து கொஞ்சம் பொறுமையாக பார்த்து ஒருத்தர்கிட்ட பேசு அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா நான் குழந்தைன்னு என் கூட ரொம்ப வருஷமாக ட்ராவல் பண்ணுற இவங்க எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த குழந்தைத்தனம் நம்மளை விட்டு போகக்கூடாதுங்கிறக்காக தான் இவங்க எல்லாரும் நம்மளை பொத்தி பொத்தி பார்த்துக்கிறாங்க. அதனால் இப்படி இவங்ககிட்டலாம் பேசிக்கிட்டு அப்புறம் குட்டியாக ஒரு லிட்டில் ஹர்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த லிட்டில் ஹர்ட்டோடையே வந்துட்டு அந்த மகாராஷ்டிராக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது இல்லை, மகாராஷ்டிரா is monsoon, மான்சூனில் மகாராஷ்டிரா போகணுன்னா சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மண்டையை போட்டால் சொர்க்கத்துக்கு போகலாமா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக மான்சூன் டைமில் நீங்கள் மகாராஷ்டிரா போனீங்கன்னா சொர்க்கத்தை பார்க்கலாம். ஏன்னா சுற்றி தலையை சுற்றி ஃபால்ஸ் இருக்குங்க, தலையை சுற்றி ஃபால்ஸ் இருக்கும். சொல்ல வார்த்தையே இல்லை. சூரிய ஒளி பட பச்சை பசேன்னு மலை பிரதிபலிக்க அதில் வெள்ளை நதி மாதிரி, அது என்ன சொல்றது, அழகிய லைலா லலலலா அப்படிங்கிற பாட்டை ஹெட்செட்டை போட்டு கேட்டுட்டு அந்த நதி அந்த மலையை பார்த்தீங்கன்னு வைங்களேன், அப்படி இருக்கும். ஸோ இந்த மொதல் எபிசோட் இந்த ட்ரெயினில் வந்துட்டு வேற லெவலில் ஒரு எபிசோட். எல்லாருக்கும் நிலையான வாழ்க்கை கிடையாது. ஆனால் அந்த நிலையில்லாத வாழ்க்கையில கூட நிஜத்தில் வாழ்கிற பல யதார்த்தமான மனிதர்களை தான் நான் இந்த ட்ரெயினில் போகும்போது பல ஸ்டோரிஸ் கேட்கறது உண்டு. அந்த மாதிரி இந்த வாட்டி பல பேரோட ஸ்டோரிஸும் லைஃப் ஸ்டைலையும் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி, அதுக்கப்புறம் பசங்க கூட்டமான சதீஷ், வினோத் இவங்க எல்லாரும் வந்து செம்ம என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. So they are a proper the boys gang, room number 203. So அந்த 203 பற்றி நீங்கள் வர இருக்க எபிசோடில் கேட்க இருக்கீங்க. நீங்கள் இந்த மகாராஷ்டிரா எபிசோட்ஸை ஃபுல்லாக கேட்கணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த எபிசோட் நம்ம வந்துட்டு Kalyan ஸ்டேஷனில் போய் இறங்கிட்டோம். அந்த Kalyan டு நாசிக் டு Kalyan ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்னங்கிறத அடுத்த எபிசோட கண்டினியூஸாக கேட்கலாம். அடுத்த எபிசோட் வரும் வரைக்கும் காத்திருங்கள். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். காத்திருக்க வேண்டாம். இந்த எபிசோடோட உங்கள் சொந்த கற்பனை இப்படியெல்லாம் இருந்திருக்குமா அப்படியெல்லாம் இருந்திருக்குமான்னு நீங்கள் நினச்சிட்டே இருங்க. அடுத்த எபிசோடில் இப்படியெல்லாம் இருக்குமா அப்படின்னு நான் உங்ககிட்ட ஒரு என்னோட சொந்த அனுபவத்தை சொல்ல வருகிறேன். அடுத்த எபிசோடு வரும் வரை நன்றி, வணக்கம்.